அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஹலோ வியூவர்ஸ், அன்புமணி போட்டியிடுகின்ற தருமபுரி தொகுதி இந்தியாவிலேயே அதிக வெற்றி பெற்ற தொகுதியாக இருக்க வேண்டும் என்று முதல்வர் எடப்பாடி பழனிசாமி திறந்த வேனில் நின்றபடி பிரச்சாரம் மேற்கொண்டார். தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி பாமக வேட்பாளர் அன்புமணியை ஆதரித்து முதல்வர் எடப்பாடி பழனிசாமி நல்லம்பள்ளியில் திறந்த வேனில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். அருகில் அன்புமணி உடனிருந்தார். அப்போது பிரச்சாரம் செய்த முதல்வர் பழனிசாமி, இப்போது நடைபெறுவது மத்தியிலே நிலையான வலிமையான ஆட்சி அமைய வேண்டும் என்கின்ற தேர்தல். நமது இந்தியா 130 கோடி மக்கள் கொண்ட மிகப்பெரிய ஜனநாயக நாடு. இந்த ஜனநாயக நாட்டிலே ஒரு வலிமை மிக்க, திறமை மிக்க, வீரமிக்க பிறந்தவர் இந்த நாட்டிற்கு வர வேண்டும். கடந்த காலத்தை நினைத்து பாருங்கள். திமுக மத்தியிலும் மாநிலத்திலும் ஆட்சியில் இருந்தார்கள். அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தபோது தமிழகத்துக்கு ஒரு துரும்பை கூட கிள்ளி போடவில்லை. தமிழகத்துக்கு புதிய திட்டங்களை கொண்டு வந்தார்களா? புதிய தொழிற்சாலைகளை கொண்டு வந்தார்களா? தேவையான நிதியை பெற்று தந்தார்களா? அவர்கள் எதுவுமே செய்யவில்லை. அவர்கள் அனுபவித்தது எல்லாமே பதவி சுகம் மட்டும்தான். நீங்கள் ஓட்டு போட்டு அவர்களை தேர்ந்தெடுத்ததுக்கு அவர்களின் குடும்பம்தான் பலம் வாய்ந்திருக்கிறது. திமுகவுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு கொடுத்தீர்கள். அவர்கள் நாட்டு மக்களை கவனிக்கவில்லை, அவங்க வீட்டு மக்களை தான் கவனிச்சாங்க. தற்போது போட்டியிடுகின்ற எங்கள் கூட்டணி வெற்றி பெற்றால் தமிழகத்துக்கு நல்ல திட்டங்கள் கிடைக்கும், நதிகள் கிடைக்கும், அதன் மூலம் தமிழகம் வளர்ச்சி அடையும். இத்தனையும் வர வேண்டும் என்றால் அன்புமணிக்கு வாக்களிக்க வேண்டும். சில துரோகிகள் அதிமுக ஆட்சியை கவிழ்க்க திட்டம் செய்தார்கள். அந்த துரோகிகளின் பேச்சை கேட்டு 18 சட்டமன்ற உறுப்பினர்கள் எங்களிடத்திலிருந்து விலகிச் சென்றார்கள். இதனால் இந்த இடைத்தேர்தலை சந்திக்கிறோம். இந்த தேர்தல் மூலமாக நயவஞ்சவர்களுக்கு தகுந்த பாடம் புகட்ட வேண்டும். சதிகாரர்கள் போட்டியிடுகின்ற இந்த தேர்தலிலிருந்து ஓட ஓட விரட்டி அடிக்கப்பட வேண்டும். அன்புமணி ஏற்கனவே மத்திய அமைச்சராக இருந்தவர். இந்த முறையும் வருவதற்கு பிரகாசமான வாய்ப்பு காத்திருக்கிறது. அப்படி அவர் வருகிற போது தர்மபுரி மாவட்டம் செழிக்கும். திமுக தலைவர் ஸ்டாலின் சேலத்தில் பேசும்போது நான் சாமியாம், ராமதாஸ் மணி அடிக்கிறாராம், இது போன்ற கிண்டலாக பேசுகிறார். ராமதாஸின் சேவை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? மிகவும் கொச்சைப்படுத்தி பேசுகிறார். அந்த அகங்காரம் திமிரை அடக்க வருகின்ற தேர்தலில் அவர்களின் கூட்டணி வேட்பாளர்களை தோற்கடிக்க வேண்டும். அன்புமணி போட்டியிடுகின்ற தர்மபுரி தொகுதி இந்தியாவிலேயே அதிகம் வெற்றி பெற்ற தொகுதியாக இருக்க வேண்டும். இந்த பகுதி வறண்ட பகுதியாக இருக்கிறது. இந்த பகுதி வளமான பகுதியாக அன்புமணிக்கு வாக்களிக்க வேண்டும். கோதாவரி காவிரி இணைப்பு நிச்சயமாக உருவாக்கப்படும் என்று பேசினார். மேலும் தற்போது பார்த்தீங்கன்னா இந்த தகவல் தான் சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக பரவுது அப்படின்னே சொல்லலாம். தேர்தல் பிரச்சாரம் பார்த்தீங்கன்னா தற்போது நல்லாவே சூடு பிடிச்சிருக்கு. எல்லா கட்சியினரும் அவங்கவுங்க கட்சிக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சாரம் பண்ணிட்டு வராங்க. தற்போது அந்த நிலையில தான் பார்த்தீங்கன்னா தருமபுரிக்கு வந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாமகவுக்காக பிரச்சாரம் செஞ்சிருக்காரு. மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன, அதே போல் நீங்கள் வந்து யாருக்கு ஆதரிப்பீங்க அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அதே போல் எந்த அணி வெற்றி பெறும் நீங்கள் நினைக்கிறீங்க, அதாவது உங்களோட கருத்து கணிப்பு என்ன அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல் பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.